வணக்கம் நண்பர்களே, இன்று நாம் காணப்போகும் டாபிக் கன்னி ராசி அன்பர்களுக்கு இந்த 2024ஆம் ஆண்டு எப்படி இருக்கப் போகிறது என்பதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நமது சேனலுக்கு புதுசாக வந்தவங்க மறக்காமல் நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சூழ்நிலைக்கு தக்கவாறு தங்களை மாற்றி அமைத்துக் கொள்ளக்கூடிய நற்பண்புகளை கொண்ட கன்னிராசி நேயர்களே, புதனின் ஆதிக்கத்தில் பிறந்த நீங்கள் எதிலும் சாமர்த்தியமாக செயல்பட்டு ஒவ்வொரு செயலிலும் சிறப்பான முடிவுகள் எடுக்கக்கூடிய ஆற்றல் கொண்ட உங்களுக்கு ஒரு ராசியில் நீண்ட காலம் தங்கும் கிரகமான சனி வரும் 2024ஆம் ஆண்டு முழுவதும் உங்கள் ராசிக்கு ரூண ரோகஸ்தானம் என வர்ணிக்கக்கூடிய ஆறில் ஆட்சி பெற்று சஞ்சாரம் செய்வது மிகவும் அற்புதமான அமைப்பாகும். நீங்கள் நினைத்ததெல்லாம் மிகவும் நடக்கும். எடுக்கும் முயற்சியில் வெற்றி மேல் வெற்றி உண்டாகும். உங்களின் நீண்ட நாளைய கனவுகள் எல்லாம் வரும் நாட்களில் எளிதில் பூர்த்தியாகும். இருக்கும் இடத்திலிருந்து உங்கள் மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கும். கௌரவ பதவிகள் கன்னிராசி அன்பர்களுக்கு கண்டிப்பாக உங்களை தேடி வரும். தேக ஆரோக்கியம் மிக சிறப்பாக இருப்பதால் எதிலும் சுறுசுறுப்பாக ஒரு தேனியை போல நீங்கள் தேனி எப்படி பறந்து பறந்து இருக்குமோ அதுபோல் நீங்கள் செயல்படுவீர்கள். கடந்த காலங்களில் இருந்து வந்த மருத்துவ செலவுகள் எல்லாம் தற்பொழுது குறைந்து சேமிக்கும் அளவிற்கு உங்களின் பொருளாதார நிலை மிக சிறப்பாக இருக்கும். கடந்த கால கடன்கள் எல்லாம் படிப்படியாக குறையும். தொழில் வியாபாரத்தில் சந்தை சூழ்நிலை உங்களுக்கு சாதகமாக இருப்பதால் நல்ல லாபத்தை ஈட்டக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. தொழில் நிமித்தமாக இருந்து வந்த மறைமுக எதிர்ப்புகள் எல்லாம் இருந்த இடம் தெரியாமல் மறைந்து ஒரு உயர்வான நிலையினை நீங்கள் எட்டுவீர்கள். அரசு வழியில் நீங்கள் எதிர்பார்த்த உத்தரவுகளை வரும் நாட்களில் பெற முடியும். வேலைக்கு செல்பவர்களுக்கு உங்களின் திறமையை வெளிக்காட்ட ஒரு நல்ல சந்தர்ப்பம், ஒரு பெரிய நிறுவனத்தில் ஒரு அழைப்பு வரக்கூடிய யோகம் உண்டாகும். விரும்பிய பதவி உயர்வு, கௌரவ பதவிகளை அடையக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். உங்கள் மீது இருந்த பழி சொற்களை எல்லாம் தற்பொழுது விலகுவதால் மன நிம்மதியுடன் பணிபுரிய முடியும். அரசு அதிகாரிகளுடைய ஒத்துழைப்பு மிக சிறப்பாக இருப்பதால் உடன் வேலை செய்பவர்கள் தந்த தொந்தரவுகள் எல்லாம் தற்பொழுது ஒரு முழுமையாக குறையும். அசையும் அசையா சொத்துக்களில் முதலீடு செய்யக்கூடிய வாய்ப்புகள், மனைவி பிள்ளைகள் விரும்பியதை வாங்கி தரக்கூடிய அளவிற்கு உங்களின் பொருளாதார நிலை மிகவும் சிறப்பாக இருக்கக்கூடிய நிலை ஏற்படும். ஆண்டுகோள் என வர்ணிக்கக்கூடிய குரு வரும் 2024ஆம் ஆண்டில் முதல் 4 மாதங்கள் உங்கள் ராசிக்கு அஷ்டம ஸ்தானமான 8ஆம் வீட்டில் சஞ்சாரம் செய்வதால் முதல் 4 மாதங்கள் பண விஷயத்தில் சற்று ஏற்ற இறக்கமான நிலை இருந்தாலும் உங்களின் தனித்திறமையால் எதையும் சமாளிப்பீர்கள். கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் 2024ஆம் ஆண்டில் முதல் 4 மாதங்கள் மட்டும் சற்று கவனத்தோடு இருப்பது நற்பலன்களை அடைய உதவும். வரும் 1/5/2024க்கு பிறகு உங்கள் ராசிக்கு பாக்கியஸ்தானமான 9ஆம் வீட்டில் குரு பகவான் சஞ்சாரம் செய்திருப்பது மிகவும் உன்னதமான அமைப்பாகும். மே மாதம் முதல் உங்களின் பொருளாதார நிலை மிகவும் நன்றாக இருப்பது மட்டுமல்லாமல் குடும்பத்தில் மங்களகரமான சுபகாரியங்கள் கைகூடும். பிள்ளைகள் வழியில் மகிழ்ச்சி ஏற்படும். குடும்பத்தில் நல்லதே நடக்கவில்லை என்று உங்களின் மனக்கவலைகள் விலகி நீண்ட நாளைய கனவுகள் எல்லாம் கைகூடி மகிழ்ச்சி தரும். குடும்ப உறுப்பினர்கள் சமுதாயத்தில் ஒரு நல்ல நிலைமை அடைவதால் மன நிம்மதி ஏற்படும். பூர்வீக சொத்து வகையில் அனுகூலமான பலன்களை அடையும் வாய்ப்பு உண்டு.
நீண்ட நாட்களாக இருந்து வந்த சொத்து பிரச்சனைக்கு தற்பொழுது தீர்வு ஏற்படக்கூடிய அமைப்புகள் உருவாகும். குறிப்பாக பாகப்பிரிவினை ஏற்பட்டு உங்களுக்கு கிடைக்க வேண்டிய சொத்துக்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் வரும். 2024ஆம் ஆண்டு கன்னிராசி என்பவர்களுக்கு ஒரு நல்ல பொற்காலமான ஆண்டாகும். நவ கிரகங்களில் நிழல் கிரகம் என வர்ணிக்கக்கூடிய கேது ஜென்மராசியிலும் ராகு உங்கள் ராசிக்கு 7ஆம் வீட்டிலும் இந்த ஆண்டு முழுவதும் சஞ்சாரம் செய்வதால் ஆன்மீக ஈடுபாடு கன்னிராசி அன்பர்களுக்கு அதிகரிக்கும். கணவன் மனைவிகளுக்கிடையே விட்டு கொடுத்து செல்வது நல்லது. பேச்சில் பொறுமையோடு இருந்தால் குடும்பத்தில் ஏற்படும் சின்ன சின்ன பிரச்சனைகளை எளிதில் சமாளிக்க முடியும். சில நேரங்களில் திடீரென்று உணர்ச்சி வசப்பட்டு விடுவீர்கள். குறிப்பாக ஒவ்வொரு காரியத்திலும் பொறுமையோடு செயல்பட்டால் வளமான பலன்களை பெற முடியும். தொழில் வியாபாரம் சிறப்பாக இருக்கும் என்றாலும் கூட்டாளிகளிடம் மனஸ்தாபங்கள் ஏற்படலாம். கூட்டாளிகளை நீங்கள் அனுசரித்து செல்வது நல்லது. வரும் 2024ஆம் ஆண்டில் கன்னிராசி அன்பர்களுக்கு ஒரு மிகப்பெரிய வளர்ச்சியினை அடைய உள்ளீர்கள் என்றால் மிகையாது. நல்வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைத்தது மன மகிழ்ச்சியை ஏற்படுத்தும். ஜனவரி 2024 பொறுத்தவரை கன்னிராசி அன்பர்களுக்கு 4இல் சூரியன் செவ்வாய் சஞ்சரித்தாலும் 6இல் சனி சஞ்சரிப்பதால் எதையும் எதிர்கொண்டு ஏற்றங்களை அடைவீர்கள். ராகு 7இல் சஞ்சரிப்பதால் கணவன் மனைவி விட்டு கொடுத்து நடந்து கொண்டால் ஒற்றுமை சிறப்பாக இருக்கும். குரு 8இல் உள்ளதால் ஆடம்பர செலவுகளை குறைத்து கொண்டு கொடுக்கல் வாங்கலில் கவனமாக இருப்பது நல்லது. தொழில் வியாபாரத்தில் ஓரளவுக்கு முன்னேற்ற நிலை இருக்கும். கிடைக்கும் வாய்ப்புகளை நீங்கள் தற்பொழுது பயன்படுத்திக் கொள்வதன் மூலம் விரைவில் நல்ல மாற்றம் ஏற்படும். உத்தியோகத்தில் தங்கள் பணியில் மட்டும் கவனம் செலுத்தினால் நற்பலன்களை அடையலாம். சிவனை வழிபடவும். பிப்ரவரி 2024 பொறுத்தவரை கன்னிராசி அன்பர்களுக்கு 4இல் சுக்கிரன் 6இல் சூரியன் சஞ்சரிப்பது உங்கள் பலத்தை மேலும் அதிகரிக்கக்கூடிய அமைப்பாகும். பணவரவுகள் சிறப்பாக இருக்கும். உடல் ஆரோக்கியம் ஓரளவு அற்புதமாக இருக்கும். தொழில் வியாபாரம் செய்பவர்கள் எதிர்பார்க்கும் லாபங்களை தடையின்றி பெற முடியும். புதிய ஒப்பந்தங்கள் எளிதில் கைகூடும். உத்தியோகத்தில் வேலைப்பளு குறைந்து நிம்மதி ஏற்படும். குரு 8இல் சஞ்சரித்தால் பணம் கொடுக்கல் வாங்கலில் சற்று கவனம் தேவை. விநாயகரையும் நீங்கள் துர்க்கை அம்மனையும் வழிபாடு செய்வது உத்தமம். மார்ச் 2024 பொறுத்தவரை உங்கள் ராசிக்கு 6இல் சூரியன் சனி சஞ்சரிப்பதால் எதிலும் நீங்கள் தைரியத்தோடு செயல்படுவீர்கள். பண விஷயத்தில் மட்டும் சற்று சிக்கனத்தோடு இருப்பது நல்லது. ஆரோக்கிய ரீதியாக சிறு சிறு பாதிப்புகள் தோன்றி மறையும். தொழில் ரீதியாக வீண் நெருக்கடிகளை சந்தித்த நேர்ந்தால் எதையும் சமாளிக்க அடைய வேண்டிய இலக்கை அடைவீர்கள். உத்தியோகத்தில் பணியில் வேலைப்பளு அதிகரித்தாலும் உயர் அதிகாரிகளின் ஆதரவால் நிம்மதியான நிலை இருக்கும். கொடுக்கல் வாங்கலில் பிறரை நம்பி முன்ஜாமீன் கொடுப்பதை தவிர்க்கவும். துர்க்கை வழிபாட்டை குரு பகவானுக்கு தீபமேற்றுவது நல்லது. ஏப்ரல் 2024 பொறுத்தவரை சனி செவ்வாய் 6இல் இருப்பதால் பல்வேறு வளமான பலன்களை பெறுவீர்கள் என்றாலும் 7, 8இல் சூரியன் சஞ்சரிப்பதால் நெருங்கியவர்களை அனுசரித்து செல்வது நல்லது. உடல்நிலை சற்று அக்கறை எடுத்துக்கொள்வது நல்லது. வண்டி வாகனங்களில் பயணம் செய்யும்போது சட்ட விதிக்குட்பட்டு நடக்கவும். பண வரவுகள் ஏற்ற இறக்கமாக இருக்கும். எதிர்பாராத உதவிகள் கிடைக்கும். தொழில் வியாபாரத்தில் நெருக்கடிகள் இருந்தாலும் பொருள் தேக்கங்கள் ஏற்படாது. வேலையாட்களின் ஆதரவுடன் நீங்கள் அபிவிருத்தியை பெருக்கிக் கொள்ள முடியும். உத்தியோகத்தில் தங்கள் பணியில் நீங்கள் முழு மூச்சுடன் செயல்பட்டால் மட்டும் கவனம் செலுத்துவது நல்லது.
மே 2024 பொறுத்தவரை உங்கள் ராசிக்கு 7இல் செவ்வாய், மாத முற்பாதியில் 8இல் சூரியன் சஞ்சரிப்பது குடும்பத்தில் ஒற்றுமையை குறைவை ஏற்படுத்தும் என்றாலும் 6இல் சனி, 9இல் குரு சஞ்சரிப்பதால் பணவரவுகள் சிறப்பாக இருக்கும். நெருக்கடிகளை நீங்கள் எதிர்கொள்ளக்கூடிய பலம் உண்டாகும். உடல் ஆரோக்கியத்தில் அக்கறை எடுத்துக்கொள்வது நல்லது. குடும்பத்தில் பிள்ளைகள் வழியில் சுப செலவுகளை சந்திக்க நேரிடும். தொழில் வியாபாரம் செய்பவர்கள் கூட்டாளிகளை அனுசரித்து நடந்து கொண்டால் அபிவிருத்தியை பெருக்கிக் கொள்ள முடியும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் வேலைப்பளு இருந்தால் உழைப்பிற்கான ஆதாயம் கண்டிப்பாக கிடைக்கும். முருக வழிபாடு செய்வது நல்லது. ஜூன் 2024 பொறுத்த உங்கள் ராசிக்கு 6இல் சனி, 9இல் குரு, 9, 10இல் சூரியன், புதன், சுக்கிரன் சஞ்சரிப்பதால் நீங்கள் நினைத்ததெல்லாம் நடக்கும். பணவரவுகள் மிக சிறப்பாக இருக்கும். உடல் ஆரோக்கியத்தில் சுறுசுறுப்பாக இருக்கும். சுபகாரியங்கள் தடபுடலாக கைகூடும். தொழில் வியாபாரம் சிறக்கும். உங்கள் தொழிலை விரிவுபடுத்தும் நோக்கத்தின் மூலம் சற்று முன்னேற்றம் ஏற்படும். உத்தியோகத்தில் பணியில் நிம்மதியான நிலை இருக்கும். எதிர்பார்க்கும் உயர்வுகள் கிட்டும். பலரை நீங்கள் வழிநடத்தி செல்லக்கூடிய கௌரவமான பதவிகள் தேடி வரும். அம்மனையும் முருகரையும் வழிபாடு செய்வது நல்லது. ஜூலை 2024 பொறுத்தவரை உங்கள் ராசிக்கு 9இல் குரு, 10, 11இல் சூரியன், சுக்கிரன் சஞ்சரிப்பதால் நல்ல வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். பணவரவுகள் சிறப்பாக இருப்பதால் தேவைகள் அனைத்தும் பூர்த்தியாகும். குடும்பத்தில் மங்களகரமான சுபகாரியங்கள் கைகூடி மகிழ்ச்சியை ஏற்படுத்தும். உற்றார் உறவினர்கள் மூலம் உதவிகள் கிடைக்கும். கொடுக்கல் வாங்கலில் லாபகரமான பலன்கள் உண்டாகும். கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியும். தொழில் ரீதியாக முன்னேற்றம் உண்டாகும். கூட்டாளிகளும் தொழிலாளர்களும் ஒற்றுமையுடன் செயல்படுவார்கள். உத்தியோகத்தில் எதிர்பார்த்த உயர்வினை அடைவார்கள். உங்கள் வழிபாடு செய்வது, நீங்கள் முருகனை வழிபாடு செய்வது இந்த காலகட்டத்தில் மிகவும் நல்லது. ஆகஸ்ட் மாதத்தை பொறுத்தவரை ஜென்ம ராசிக்கு 9இல் குரு, செவ்வாய் மாதம் முற்பாதியில் 11இல் சூரியன் சஞ்சரிப்பதால் குடும்பத்தில் மகிழ்ச்சி தரக்கூடிய நிகழ்ச்சிகள் ஏற்படும். பணவரவுகள் சிறப்பாக இருக்கும். தொழில் வியாபாரத்தில் முன்னேற்ற முடியும். தொழில் விருத்திக்காக எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கப்பெற்று உங்கள் எண்ணங்கள் எளிதில் நிறைவேறும். உத்தியோகத்தில் பணியில் மன நிம்மதி, ஊதிய உயர்வு, இடமாற்றம் கிடைக்கும். மகாலட்சுமி வழிபாடு செய்வது நல்லது. செப்டம்பர் 2024 பொறுத்தவரை குரு ஜென்மராசிக்கு இருப்பதாலும் செவ்வாய் 10இல் இருப்பதாலும் நல்வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். பணவரவுகள் சிறப்பாக இருக்கும். ராகு 7இல் பேச்சில் நிதானத்தை கடைபிடிப்பது நல்லது. மாத முற்பாதியில் சூரியன் 12இல் இருப்பதால் நெருங்கியவர்களை அனுசரித்து செல்லவும். ஆரோக்கிய ரீதியாக தேவையற்ற அலைச்சல், டென்ஷன் ஏற்படும். தொழில் வியாபாரத்தில் மறைமுக எதிர்பார்ப்புகள் இருந்தாலும் சிறப்பான வாய்ப்புகள் கிடைக்கும். உத்தியோகத்தில் வெளியூர் தொடர்புகள் மூலம் ஒரு நல்ல செய்தி கிடைக்கும். சிவ வழிபாடு மிகவும் நல்லது. அக்டோபர் மாதத்தை பொறுத்தவரை உங்கள் ராசிக்கு 9இல் குரு, 10இல் 11இல் செவ்வாய் சஞ்சரிப்பதால் எல்லா வகையிலும் அனுகூலமான பலன்களை பெறுவீர்கள். பொருளாதார நிலை சிறப்பாக இருக்கும். சூரியன் 1, 2இல் சஞ்சரிப்பதால் பேச்சில் பொறுமையை கடைபிடிப்பது நல்லது. உடல்நிலையில் கவனம் செலுத்துவது, உணவு விஷயத்தில் கட்டுப்பாட்டுடன் இருப்பது நல்லது. கொடுக்கல் வாங்கலில் சரளமான நிலை இருக்கும். தொழில் வியாபாரத்தில் மறைமுக எதிர்ப்புகள் அதிகரித்தாலும் அவற்றை சாமர்த்தியமாக எளிதில் சமாளித்து நீங்கள் லாபத்தை எளிதாக அடைவீர்கள். உத்தியோகத்தில் நல்ல வாய்ப்புகள், விரும்பிய இடமாற்றங்கள். நீங்கள் சிவனையும் மகாவிஷ்ணுவையும் வழிபாடு செய்வது மிகவும் நல்லது இந்த அக்டோபர் மாத காலகட்டத்தில். நவம்பர் 2024 பொறுத்தவரை செவ்வாய் லாபஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால், மாத பிற்பாதியில் 3இல் சூரியன் சஞ்சரிப்பதாலும் எதிலும் நீங்கள் தைரியத்தோடு செயல்பட்டு வளமான பலன்களை பெறுவீர்கள். உடல் ஆரோக்கியம் ஓரளவு அற்புதமாக இருக்கும். கொடுக்கல் வாங்கலில் நீங்கள் சரளமாக நிலை இருந்தாலும் பெரிய தொகையை ஈடுபடுத்தும் போது சற்று சிந்தித்து செயல்படுவது நல்லது. பணிபுரிபவர்களுக்கு தகுதிக்கேற்ற உயர்வு கிடைக்கும். தொழில் வியாபாரத்தில் தொழிலாளர்கள் ஆதரவாக செயல்படுவதால் அபிவிருத்தியை பெருக்க முடியும். நீங்கள் துர்க்கை அம்மனை நவம்பர் 2024 வழிபட்டால் உங்களுக்கு எக்கச்சக்க நன்மைகள் கிடைக்கும். டிசம்பர் மாதத்தை பொறுத்தவரை உங்கள் ராசிக்கு 6இல் சனி, 11இல் செவ்வாய், மாத முற்பாதியில் 3இல் சூரியன் சஞ்சரிப்பதால் உங்களுடைய எண்ணங்கள் எல்லாம் பூர்த்தியாகும். பணவரவுகள் சிறப்பாக இருந்து அனைத்து தேவைகளையும் நிறைவேற்றுவீர்கள். உடல் ஆரோக்கியத்தில் அக்கறை செலுத்துவதன் மூலம் எடுக்கும் பணிகளை சிறப்புடன் செய்து முடிப்பீர்கள். தொழிலில் இருந்த நெருக்கடிகள் குறைந்து அடைய வேண்டிய இலக்கை அடைய முடியும். பல பெரிய மனிதர்கள் நட்பு மகிழ்ச்சி அளிப்பதாக அமையும். உத்தியோகத்தில் பதவி உயர்வை பெற முடியும். துர்க்கை அம்மனை டிசம்பர் 2024 வழிபடுவது மிகவும் நன்மை பயக்கும். உங்களுக்கு அதிர்ஷ்டம் அளிக்கக்கூடிய எண்கள் 5, 6, 7, 8. அதிர்ஷ்ட நிறம் பச்சம் நீலம். அதிர்ஷ்ட கிழமை புதன், உங்கள் சனி, கல் வந்து மரகதம். நமது சேனலுக்கு புதுசாக வந்தவங்க மறக்காமல் நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவை மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.